ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே கூட தேவன் நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. என் அன்பு தேவ பிள்ளையே, அப்படி நாம் நன்றி செலுத்தும் பொழுதெல்லாம் கர்த்தர் நம்முடைய ஆயுசு காலங்களை கூட்டி கொடுத்து கொண்டே இருக்கிறார். நம்முடைய ஆயுசு காலங்களை பூர்ணப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கும் எண்பத்தி ஐந்தாவது சங்கீதம் ஆறாவது வசனம், உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்பவும் உயிர்ப்பிக்க மாட்டீரோ. எண்பத்தி ஐந்தாவது சங்கீதத்தில் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, நாங்கள் உம்மிலே மகிழ்ந்திருக்கும்படி, நம்முடைய ஜனங்கள் உம்மிலே மகிழ்ந்திருக்கும்படி மீண்டும் எங்களை உயிர்ப்பிக்க மாட்டீரோ என்று சொல்லி. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு உயிர்ப்பிக்கப்பட்ட நிலைமை வேண்டும். முன்ன போல நான் வாழ வேண்டும். ஆண்டவருக்குள்ளாக நான் நிலைக்க வேண்டும். ஆதியிலிருந்த அன்போடு கூட நான் தேவனிடத்தில் சேர வேண்டும். தேவனோடு கூட இடைப்பட வேண்டும். தேவனோடு கூட பேச வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு என் அன்பு தேவ பிள்ளையை வாஞ்சிக்கிற நம்முடைய வாழ்க்கையிலே கூட இந்த வசனம் நமக்குள்ளாக கிரியை செய்ய போதுமானதாக இருக்கிறது. அவருக்குள்ளாக நாம் மகிழ்ந்திருக்கும்படியாக, உயிர்ப்பிக்கும்படியாக ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு ஒரு கட்டளை கொடுக்கிறார். ஒரு உயிர் மீட்சியை கர்த்தர் கொடுக்கிறார். ஒரு ஜீவனை கர்த்தர் கொடுக்கிறார். ஓ, முன்ன நான் ஜெபித்தது போலெல்லாம் என்னால் இப்போ ஜெபிக்க முடியல. முன்ன நான் உபவாசம் இருந்தது போலெல்லாம் இப்போ என்னால் உபவாசமே இருக்க முடியல. முன்னாடியெல்லாம் ஆண்டவரோடு கூட பேசுவேன், ஆண்டவர் என் கூட பேசுவார், வெளிப்படுவார். இப்போ அதெல்லாம் இல்லை, ஒன்றுமே இல்லை, வெறுமையாக இருக்கிற நான் ஆண்டவருக்குள்ளாக உயிர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி விரும்புகிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் கர்த்தரை இப்பொழுது அந்த உயிர் மீட்சை கர்த்தர் கொடுக்கிறார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, தேவன் இன்றைக்கு நம்முடைய தேவன் நம்மை அவருடைய சொந்த ஜனமாய் ஆண்டவர் வைத்திருக்கிறார். இப்ப சொந்த ஜனமாய் இருக்கிற நாம் நிச்சயம் அவராலே உயிர்ப்பிக்கப்படுவோம் என்பது ஆண்டவர் கொடுக்கிற ஒரு நிச்சயமான நித்தியமான ஒரு வார்த்தையாக இருக்கிறது. ஆகையால் ஒன்றுக்கும் பயப்பட வேண்டாம். என் அன்பு தேவ பிள்ளையே, உம்மிலே நாங்கள் மகிழ்ந்திருக்கும்படியாக எங்களுக்கு கிருபை செய்யும் என்று சொல்லி கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்க்கலாம். என் அன்பு தேவ பிள்ளையை, அவரிடத்துல நாம் மகன் மன மகிழ்ச்சியாக இருந்தால், அவரிடத்துல நாம் உயிர்ப்பிக்கப்பட்டால் மீதி எல்லா காரியமும் நமக்கு உயிர்ப்பிக்கப்படும். மகனே, நமக்குள்ளாக எதெல்லாம் செத்து போய் இருக்கிறதோ, எதெல்லாம் இழந்து போய் இருக்கிறதோ, எதெல்லாம் அவ்வளவுதான் அப்படி என்கிற நிலைமையில இருக்கிறதோ, அதை எல்லாவற்றையும் கர்த்தர் உயிர்ப்பிப்பார். நாம் உயிரடைய வேண்டிய இடம், உயிர்ப்பிக்க வேண்டிய இடம் இயேசு கிறிஸ்துவுடைய சமூகம். அங்கே நம்ம உயிர்ப்பிக்கப்பட்டுட்டா நம்ம காரியம் எல்லாம் உயிர்ப்பிக்கப்படும். எதெல்லாம் இல்லாத நிலைமையில் இருக்கிற அதெல்லாம் உயிர்ப்பிக்க ஆண்டவர் இயேசுவாலை கூடும். அல்லேலூயா. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல பிதாவை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலும் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உண்மையிலே நாங்கள் உயிர்ப்பிக்கப்படும். எங்களுடைய காரியங்களையும் கர்த்தர் நீ உயிர்ப்பிக்கும்படியாக ஜெபிக்கிற சுவாமி, நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிற இயேசு சுவாமி. இந்த நாளிலும் ஆண்டவரே பிறந்த நாள் திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆண்டவர் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். விசேஷமாய் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். கிளை சபை ஆண்டவரே புதுப்பாக்கம் ஜேசிஎஸ் ஆண்டவரே கிளை சபையினுடைய ஆண்டவரே விசுவாசி ஆண்டவரே அன்பு மகள் ஆண்டவரே அப்பா லட்சுமியுடைய ஆண்டவரே மகள் வர்ஷிகாவுக்கு ஆண்டவரே இந்த நாளிலே ஒரு வயதை கர்த்தர் கூட்டி கொடுத்திருக்கிறீர் அப்பா. மகள் வர்ஷிகாவை ஆண்டவரே அப்பா பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன் அப்பா. உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் பிள்ளையோடு கூட இருக்கட்டும். அப்படியாத நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும் சுவாமி. நீர் அப்படி ஆசீர்வதித்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். உண்மையிலே உயிர்ப்பிக்கப்பட ஆண்டவரே உயிர்ப்பிக்கப்பட கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே எதெல்லாம் மரித்த நிலைமையில இருக்கிறதோ, எந்த காரியமெல்லாம் எந்த ஊழியமெல்லாம் ஆண்டவரே மரித்த நிலைமையில இருக்கிறதோ தகப்பனே அதை உயிர்ப்பித்து நடத்தும்படியா ஜெபிக்கிற சுவாமி. நீர் அப்படி உயிர்ப்பிப்பீராக. உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை செய்யும். இயேசுவின் ரத்தம் செய்யும். உண்மையிலே எங்களை உயிர்ப்பித்ததற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.